கல்லல் மக்களின் போராட்டம், கல்லல் மக்களின் போராட்டம், பஸ் ஸ்டாண்டு கேட்டு போராட்டம், 78 ஆண்டு போதாதா? தமிழக அரசு மாவட்ட நிர்வாகமே, தமிழக அரசே மாவட்ட நிர்வாகமே, 78 ஆண்டு போதாதா? 78 ஆண்டு போதாதா? பேருந்து நிலையம் அமைத்து தருவாயா? தருவாயா தரமாட்டாயா? தருவாயா தரமாட்டாயா? மாவட்ட நிர்வாகமே தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே தமிழக அரசு, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திராணியற்ற தமிழக அரசை, துப்பு கெட்ட தமிழக அரசை கல்லல் மக்கள் கண்டிக்கின்றோம். அமைச்சரை பார்த்தாச்சு, சட்டமன்ற உறுப்பினரை பார்த்தாச்சு, பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்தாச்சு, மாவட்ட ஆட்சியரை பார்த்தாச்சு, வட்டாட்சியரை பார்த்தாச்சு, வட்ட அதிகாரி பார்த்தாச்சு. நீதி எங்க? தீர்வு எங்க? தீர்வு எங்க? தீர்வு எங்க? கட்டி கொடு, கட்டி கொடு, கட்டி கொடு, கட்டி கொடு. கல்லலுக்கு பேருந்து நிலையம், கல்லலுக்கு பேருந்து நிலையம் கட்டிக்கொடு, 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 கட்டிக்கொடு. தூண்டாதே, தூண்டாதே. கல்லல் மக்களை வன்முறைக்கு, கல்லல் மக்களை வன்முறைக்கு தூண்டாதே, தூண்டாதே. சட்டத்தை மதிக்கின்ற மக்களுக்கு, சட்டத்தை மதிக்கின்ற மக்களுக்கு, சட்டத்தை மதிக்கின்ற மக்களுக்கு தீர்வு எங்கே? பஸ் ஸ்டாண்ட் எங்கே? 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 கட்டிக்கொடு, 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 கட்டிக்கொடு. பேருந்து நிலையம் கட்டிக்கொடு.
நாங்க ஏன் ரோட்ல வர்றோம்? ஜனநாயக மொழியில போராட்டத்துக்கு மதிப்பு இல்ல, அதனால ரோட்ல வந்து நிக்கிறோம். நடவடிக்கை எடுங்க, எடுங்கன்னு சொல்றோம். எடுங்கன்னா தர தரன்னு எங்களை இழுத்துட்டு போங்க, கூட கூட்டா தூக்கிட்டு போங்க. நாங்க ஜனநாயக வழியில மதிப்பு இல்லாதனால நிக்கிறோம். எங்களை தூக்கிட்டு போங்க, கட்டுக்கட்டா செய்தி எடுப்பா. எங்களை கட்டுக்கட்டா தூக்கிட்டு போங்க, எல்லாரையும்
நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க சார். பண்ணுங்க. நீங்க நாங்க வர மாட்டோம். தூக்கிட்டு போங்க.
தூக்கிட்டு போங்க, கட்டுக்கட்டா தூக்கிட்டு போங்க, நீங்க தூக்கிட்டு போங்க.
பஸ் ஸ்டாண்டு வேணுமே, வேணாம். நீங்க போராடுவோம் நாங்க.
ஜனநாயக வழியில
ரோட்டை மறிச்சாதான்
பெரிய இடையூறா உங்களுக்கு இல்ல
அப்புறம் மறுபடியும் உட்கார விட்டுறோம், உட்கார்ந்துடுறோம்.
ஒரு நிமிஷம் சார், சார், ஒரே நிமிஷம்.
உட்கார்ந்து ரோட்டை மரத்துக்காண்ட உங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு
நான் உங்களுக்கு
சார் சார் பாதுகாப்பு
உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்காங்களா? நீங்க எத்தனை இது பண்ணிருப்பீங்க?
நீங்க இன்டிமேட் பண்ணுங்க, நாங்க இது பண்ணிக்கிறோம்.
ஒரு 10 நிமிஷம் நின்னாலும் மக்கள் கவனத்துக்காக போகும்ல,
நீங்க
அது வந்து
போகும்ல
நோக்காதானே.
அவர் நின்னுட்டு தான் பண்ண சொல்லிட்டாரு. அவரு உட்காராம நீங்க வந்து நின்னுட்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு.
சார், நீங்க இல்ல சார், நீங்க
சார், அதே அர்த்தம் இல்லை சார்.
அதையும் உட்கார்ந்துருக்காங்கல்ல,
நியாயமா இது மனு கொடுங்க, எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
அதையும் பாருங்க.
சும்மா உட்காராத, நாங்க தானே நிப்பாட்டி.
ஒரு ஓரம் பண்ணிட்டு கூட உங்களை முதல்ல சொல்லிட்டாரு அவரு.
ஒரு நிமிஷம் இருங்கள இருங்க சார்.
கொஞ்சம் உதவி.
எல்லாத்தையுமே நாங்க எட்ல இருந்து ஒரு சைடு கேட்கறோம் சார். இதுல எல்லாம் பெரிய இல்ல, இதுக்கெல்லாம் பெரிய, அதாவது பப்ளிக் பெரிய பாதிப்புலாம் இல்ல சார்.
எங்கிட்ட பெர்மிஷனே வாங்கல, வேணுன்றதுனால அவனுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்ச நேரம் வந்து நிக்கிறதுனால மக்களுக்கு பெரிய பாதிப்பு அது அதிகாரிகள் கூட அது எங்க போனா போகட்டும், ரைட்டு போகணுங்கிறக்காக தான் சார்.
நான் தான் சொல்லிட்டேன், மேல வரைக்கும் ஏன்னா
ஒண்ணு சார், இப்ப ரெண்டு விஷயத்துல சரின்னு சொல்லுங்க. அதாவது வந்து ஏரியா
இருங்க இருங்க.
ஒரு 5 நிமிஷம் அடையாள மறியல் போராட்டம் நடத்திட்டு நாங்க கலையிறோம்னு சொன்னா ரைட்டு 5 நிமிஷம் 7 நிமிஷம் கூட இருக்கட்டும். இல்ல நீங்க நான் வந்து வீதியில வந்து நீங்க மறியல் பண்ணி நாங்க வழக்கு போடுவோம்னா நீங்க வந்து மறியல்
முன்னெடுப்போம், முன்னெடுப்போம், புதிய வழிமுறைகளை முன்னெடுப்போம். வேண்டும் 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 வேண்டும். கல்லல் மக்களுக்கு பேருந்து நிலையம் வேண்டும். கல்லல் மக்களுக்கு பேருந்து நிலையம் வேண்டும். விட மாட்டோம், விட மாட்டோம். ஆட்சியாளர்களே, ஆட்சியாளர்களே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ஆட்சியாளர்களே, ஆட்சியாளர்களே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கல்லலில், கல்லலில் புதிய பேருந்து நிலையம் வேண்டும். புதிய பேருந்து நிலையம் வேண்டும். வேண்டும் வேண்டும். புதிய பேருந்து நிலையம் வேண்டும். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கல்லல் மக்களின் தார்மீக உரிமையை, கல்லல் மக்களின் தார்மீக உரிமையை நிறைவேற்றிலே, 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 நிறைவேற்றிலே. புதிய புதிய கோணங்களில், புதிய புதிய கோணங்களில் போராட்டத்தை முன்னெடுப்போம், போராட்டத்தை முன்னெடுப்போம். விட மாட்டோம், விட விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கல்லல் மக்கள் நாங்கள் விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். ஜனநாயக வழியில், ஜனநாயக வழியில், ஜனநாயக வழியில், ஜனநாயக வழியில் போராடிய கல்லல் மக்களை, போராடிய கல்லல் மக்களை, போராடிய கல்லல் மக்களை, போராடிய கல்லல் மக்களை கண்டு கொள்ளாத தமிழக அரசை, கண்டு கொள்ளாத தமிழக அரசை, கண்டு கொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை, கண்டு கொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை, கண்டு கொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை, கண்டு கொள்ளாத மக்கள் நிர்வாகிகளை, கண்டு கொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை, கண்டு கொள்ளாத மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். கல்லல் மக்கள் கண்டிக்கின்றோம், கல்லல் மக்கள் கண்டிக்கின்றோம், கல்லல் மக்கள் கண்டிக்கின்றோம், கல்லல் மக்கள் கண்டிக்கின்றோம். ஜனநாயக வழியில் போராடிய மக்களை, ஜனநாயக வழியில் போராடிய மக்களை, ஜனநாயக வழியில் போராடிய மக்களை, ஜனநாயக வழியில் போராடிய மக்களை சாலை மறியலுக்கு தூண்டிய, சாலை மறியலுக்கு தூண்டிய, சாலை மறியலுக்கு தூண்டிய, சாலை மறியலுக்கு தூண்டிய மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம், கல்லல் மக்கள் விடமாட்டோம், கல்லல் மக்கள் விடமாட்டோம். புதிய பேருந்து நிலையம் வரும் வரை, புதிய பேருந்து நிலையம் வரும் வரை, புதிய பேருந்து நிலையம் வரும் வரை போராட்டங்களை முடிவெடுப்போம், போராட்டங்களை புதிய கோணங்களில், போராட்டங்களை புதிய கோணங்களில் கொண்டு செல்வோம், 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 கொண்டு செல்வோம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கல்லல் மக்கள் விடமாட்டோம், கல்லல் மக்கள் விடமாட்டோம். வேண்டும், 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 வேண்டும். அமையட்டும், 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 அமையட்டும். புதிய பேருந்து நிலையம் அமையட்டும், புதிய பேருந்து நிலையம் அமையட்டும், புதிய பேருந்து நிலையம் அமையட்டும், புதிய பேருந்து நிலையம் அமையட்டும். தொடங்கட்டும், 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 தொடங்கட்டும். போராட்டத்தின் புதிய வியூகம் தொடங்கட்டும்,
போராட்டத்தின் புதிய வியூகம் தொடங்கட்டும்,
போராட்டத்தின் புதிய வியூகம் தொடங்கட்டும்,
போராட்டத்தின் புதிய வியூகம்.
அஞ்ச மாட்டோம், பயப்பட மாட்டோம்,
பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், பயப்பட மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், பயப்பட மாட்டோம்.
அரசின் அடாவடித்தனத்திற்கு, அரசின் அடாவடித்தனத்திற்கு அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், பேருந்து நிலையம் கிடைக்கும் வரையில்,
அரசின் அடாவடித்தனத்துக்கு, அரசின் அடாவடித்தனத்துக்கு அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். பேருந்து நிலையம் கிடைக்கும் வரையும்,
பேருந்து நிலையம் கிடைக்கும் வரையில், போராட்டம் தொடரும்,
பேருந்து நிலையம் கிடைக்கும் வரையும் போராட்டம் தொடரும்,
போராட்டம் தொடரும், பேருந்து நிலையம் கட்டித்தர, பேருந்து நிலையம் கட்டித்தர
போராட்டம் தொடரும். பேருந்து நிலையம் கட்டித்தர, பேருந்து நிலையம் கட்டித்தர
பக்கற்ற திராவிட அரசு, பக்கற்ற தமிழக அரசு, திராணியற்ற மாவட்ட நிர்வாகமே, கட்டிக்கொடு, கட்டிக்கொடு.
கட்டிக்குடு, கட்டிக்குடு.
கட்டிக்கொடு, கட்டிக்கொடு.
கட்டிக்குடு, கட்டிக்குடு.
கல்லலுக்கு பேருந்து நிலையம்.
கல்லலுக்கு பேருந்து நிலையம்.
கட்டிக்கொடு, கட்டிக்கொடு.
கட்டிக்குடு, கட்டிக்குடு.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
கல்லல் மக்கள் நாங்கள்.
கல்லல் மக்கள் நாங்கள்.
கல்லல் மக்கள் நாங்கள்.
கல்லல் மக்கள் நாங்கள்.
பேருந்து நிலையம் கிடைக்கும் வரை.
பேருந்து நிலையம் கிடைக்கும் வரை.
பேருந்து நிலையம் கிடைக்கும் வரை.
பேருந்து நிலையம் கிடைக்கும் வரை.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே.
எதுவுமே வராம நாங்க எப்படி உங்களுக்கு இது பண்றது அப்படிங்கிறாங்க.